வணக்கம். வக்கஃப் திருத்தச் சட்டம் என்பது வக்கப் சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கான RSS சங்க பரிவாரங்களுடைய திட்டம்தான் அப்படின்னு கபில் சிபல் நேற்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் தன்னுடைய வாதத்தின் மூலமாக எடுத்து முன்வைத்திருக்கிறார். கடந்த சில தினங்களாக வக்கப் திருத்த சட்டம் தொடர்பான காரசாரமான விவாதம் சுப்ரீம் கோர்ட்டில் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது, நாடாளுமன்றத்தின் வழியாக வக்கப் திருத்த சட்டத்தை மோடி கொண்டு வருகிறார். மசோதாவாக கொண்டு வந்ததை குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு பிறகு அது சட்டமாகிறது. சட்டமான உடனடியே நடவடிக்கைகளில் இறங்கிய காட்சியெல்லாம் பார்த்தோம். உத்தரப்பிரதேசத்திலெல்லாம் இந்த சட்டம் அமலுக்கான அடுத்த சில மணி நேரங்களிலேயே அதற்கான நடவடிக்கைகளை யோகியும் பாஜகவும் சேர்ந்து செய்ததையெல்லாம் நாம் பார்த்தோம். இந்த நேரத்தில் இடைக்கால தடை விதித்தது யாரு? நம்முடைய உச்ச நீதிமன்றம். இதில் எங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு. அதற்கு என்ன காரணம்? அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவர்கள் மோடி கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்கஃப் திருத்த சட்டம் என்பது அரசியலமைப்பு சட்டப்படி செல்லாது என்பதை அறிவிக்க கோரி திராவிட முன்னேற்ற கழகம், சமாஜ்வாடி, இஸ்லாமிய அமைப்புகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் உட்பட பல பேர் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் மனு கொடுத்திருந்தாங்க. ஏராளமான மனுக்கள் வந்தது. கடைசியில் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சுன்னா, ஐந்தே ஐந்து மனுக்களை மட்டும் நாங்கள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்கிறோம். அந்த விசாரணை முடியும் வரையிலும் வக்கஃப் திருத்த சட்டம், மோடி கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்கஃப் திருத்த சட்டம்ங்கிறது இடைக்கால தடை விதிக்கப்படும், அது வரைக்கும் எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு அதிரடியான தீர்ப்பை அறிவித்தது என்பது நமக்கு தெரியும். இந்த நேரத்தில் நேற்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய விவாதத்தில் தான் கபில் சிபல், அதாவது வக்கப் திருத்த சட்டத்திற்கு எதிராக வாதிடக்கூடிய கபில் சிபல் என்ற மூத்த வழக்கறிஞர் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சட்டம்ங்கிறது வக்கப் சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கான முயற்சி, அதற்கான திட்டம், அதுக்கு தான் RSSும் பாஜகவும் சேர்ந்து முயற்சி பண்ணுது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான வாதத்தை முன்வைத்திருக்கிறார். அப்போ இது தொடர்பாக மோடிக்கு ஆதரவாக, ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக வாதிடுவதற்காக வந்திருக்கக்கூடிய சொலிட்டர் ஜெனரல் அவர் வந்து சில விஷயங்களை சொல்றார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, துஷார் மேத்தா, வக்கப் திருத்த சட்டத்தில் மூன்று முக்கியமான பிரச்சனைகளை பற்றி நான் விசாரணை நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றார். அந்த மூணு என்ன அப்படின்னா, முதல்ல அவர் சொல்றது, ஒரு சொத்து அப்படிங்கிறது வக்கப் சொத்தா இல்லையா என்பதை அறிவிக்கும் அதிகாரம் யாருக்கு என்பதை பற்றியது. கோர்ட்டுக்கா, பயனாருக்கா அல்லது பத்திரத்திற்கா, இவற்றில் யாருக்கு அதிகாரம் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க சொல்ல வேண்டியது இருக்கு. ரெண்டு, மத்திய வக்பு கவுன்சில், மாநில வக்பு வாரியங்கள் ஆகியவற்றில் யார் யார் இடம்பெற வேண்டும்.
3, ஒரு வக்பு சொத்து அரசு நிலமா என்பதை கண்டறிய கலெக்டர் விசாரணை நடத்தும் போது அதை வக்பு சொத்தாக கருத முடியாது என்ற பிரிவு பற்றியது. இது மூணை பற்றியும் மிக முக்கியமாக நீங்கள் விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை துஷார் மேத்தா சொல்கிறார். இப்போ துஷார் மேத்தாவினுடைய வாதத்தை எதிர்த்து கபில் சிபல் பேசுகிறார். கபில் சிபல் முன்வைத்த முக்கியமான விஷயங்களை நம்ம இந்த இடத்துல பேச வேண்டியிருக்குது. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த சட்டத்தை பிரித்து பிரித்து ஆய்வு செய்ய முடியாது. இந்த சட்டம் முந்தைய வக்பு சட்டங்களிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கிறது. வக்பு சொத்துக்களை கோர்ட் தலையீடின்றி நிர்வாக உத்தரவு மூலம் பறிப்பதை நோக்கமாக கொண்டிருக்கிறது. வக்கப் சொத்து என்பது அல்லாவுக்கு அர்ப்பணிப்பது. ஒரு முறை வக்பு சொத்தாக அறிவிக்கப்பட்டால் அது எப்போதும் வக்பு சொத்தாகவே இருக்கும். ஆனால் தற்போதைய சட்டம் அந்த கருத்தையே சீர்குலைக்கிறது. உதாரணத்துக்காக ஒரு செய்தியை சொல்றாரு. சட்டத்தின் 3C பிரிவு ஒரு வக்பு நிலம் அரசு நிலமா என்று விசாரிக்க ஒரு நிர்ணயிக்கப்பட்ட அதிகாரிக்கு அதிகாரம் அளிக்கிறது. விசாரணை முடியும் வரை அது வக்பு சொத்தாக கருதப்படாது என்று சட்டப்பிரிவு கூறுகிறது. எனவே கோர்ட்டு தலையீடின்றி அதிகாரிகள் அந்த சொத்தை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வழிவகுக்கிறது. சட்டத்தின் 9 மற்றும் 14வது பிரிவுகள் மத்திய வக்பு கவுன்சில், மாநில வக்பு வாரியங்கள் ஆகியவற்றில் முஸ்லீம்கள் அல்லாதவர்கள் பெரும்பான்மையாக இருப்பதற்கு வழி செய்கிறது. இது வக்பு அமைப்புகளில் முஸ்லீம்களின் கட்டுப்பாட்டை நீர்த்து போகச் செய்வதற்கான முயற்சி. பிரிவு 23 வக்பு வாரியத்தின் தலைமை செயல் அதிகாரியாக முஸ்லீம் அல்லாதவர் நியமிக்கப்படுவதற்கான வழிவகை செய்கிறது. அதனால இந்த சட்டத்தை இந்த சட்டத்தை அப்படிங்கிறது இவர்கள் கொண்டு வந்திருக்கிறத மாதிரி நீங்க செயல்படுத்த அனுமதிக்க கூடாது. ஏன்னா இதன் மூலமாக அவர்கள் இஸ்லாமியர்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய வக்கப் சொத்துக்களை பறிமுதல் செய்து ஆட்டையை போடுவதற்கான திட்டம் இவர்களிடம் இருக்கிறது அப்படின்னு கபில் சிபல் சொல்றார். இப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்போ தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது இது தொடர்பாக உச்ச நீதிமன்றம் ஒன்று சொல்லுது. உடனே மோடி என்ன நாடாளுமன்றம் வழியாக பெரும்பான்மை இருக்குது அப்படிங்கிறதுனால அவர் அதில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் கொண்டு வர்றார். ராகுல் காந்தி சொல்கிறாரு, எப்பா 65 லட்சம் ஓட்டு கள்ள ஓட்டு எவன் வேணாலும் வந்து போட்டிருக்கிறாங்க, அதனால தான் மகாராஷ்டிராவில் வின் பண்ணான்னு தெரியும், எனக்கு சிசிடிவி ஃபுட்டேஜை கொடு அப்படின்னு கேட்குறாரு. இப்போ உடனே மோடி என்ன பண்ணுறாரு, தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து இரவோடு இரவாக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. இல்லை அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னு. அப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாத்திலையுமே இப்படிப்பட்ட வேலைகளை தொடர்ந்து பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இப்போ வக்கப் திருத்த சட்டம் சிறு குழந்தைகளுக்கு கூட தெரியும், முஸ்லீம்களுக்கு நன்மை செய்ய போகிறார்களாம். இங்கே தான் பெரிய காமெடி. முத்தலாக் மூலம் முஸ்லீம் பெண்களுக்கு நன்மை செய்ய போகிறவர்கள் என்று கதையை கட்டியவர்கள், அதே மாதிரி முஸ்லீம் வக்கப் திருத்த சட்டத்தின் மூலம் முஸ்லீம்களுக்கு நன்மை செய்ய போகிறார்கள். அதெல்லாம் எங்கே இருக்குது ஏது இருக்குன்னே தெரியல.
இதனால் முஸ்லீம்களுக்கு தான் நன்மை என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் நன்மை என்று சொன்னவர்கள் கொண்டு வந்த சட்டத்தில் என்னென்னலாம் கொண்டு வந்திருக்கிறது, அதில் முஸ்லீம்கள் கொஞ்சம் தான், மீதி எல்லாரும் தான் அதில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சுப்ரீம் கோர்ட் தெளிவாக கேட்டது, இன்னொரு மதத்தை சார்ந்த இதே போன்ற ஒரு அமைப்பில் பிற மதத்தை சார்ந்தவர்களை நீங்கள் அனுமதிப்பீர்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை கேட்டாங்களா இல்லையா? துஷார் மேத்தாவுக்கு அதில் பதில் இருக்கா? இப்போ ஒரு கலெக்டராக நியமிக்கிறாங்க. கலெக்டருங்கிறது பாஜக ஆதரவாளர் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம், எந்த நிலத்தை வேணாலும் கையகப்படுத்தலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ என்ன, இந்த நிலங்களை எல்லாம் பறித்து யாருக்கு கொடுப்பதற்கு உத்தேசம் இல்லையா? இதில் ஒன்று பார்க்கணும் நீங்கள். இது வந்து இவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு, அதாவது RSSனுடைய சித்தாந்தத்தின்படி முதல் எதிரிகளாக முஸ்லீம்களும், ரெண்டாவது கிறிஸ்தவர்களும், மூன்றாவது கம்யூனிஸ்டுகளுமாக இருக்கிறார்கள். இப்போ முஸ்லீம்களை முழுவதுமாக அவர்களை ஒடுக்குவதற்காக பல்வேறு திட்டங்களை கடந்த 100 வருடங்களாக RSS தீட்டிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய செயல் வடிவமாக கடந்த 10 வருடங்களில் பல்வேறு திட்டங்கள் இருக்கிறது இல்லையா? அதனுடைய ஒரு பகுதியாக தான் வக்ஃப் திருத்த சட்டம், CAA இப்படி சொல்லிட்டே போகலாம் இல்லையா? இப்போ உச்சநீதிமன்றம் அதில் தலையிட்டு, இல்லைப்பா நீ சட்டமாக கொண்டு வந்திருக்கிற சரி, ஆனால் இதில் இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் இருக்கே, அதை எப்படி அனுமதிக்கிறது, இதற்கு சரியான விளக்கம் கொடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ துஷார் மேத்தா சொன்னதும் கபில் சிபலுடைய வாதமும் ரெண்டையும் சேர்த்து பார்க்கும்போது இப்படியே இந்த சட்டம் ஒருபோதும் அமலாகாது, அதற்கு உச்சநீதிமன்றம் அனுமதிக்காது என்பதுதான் முக்கியமான விஷயம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.